முன்னாலேயே தமிழகத்தை சேர்ந்த கட்சிகள்லாம் கவர்னர் போஸ்டை எடுக்கணும், இது ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் போஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ரப்பர் ஸ்டாம்ப் போஸ்டா கிட்டத்தட்ட ரப்பர் ஸ்டாம்ப் போஸ்டா தான் இருந்துச்சு. ஏன்னா எழுதப்படாத ஒரு விதி, எழுதின விதின்னு கூட சொல்ல என்னன்னா, அந்த கவர்னர் என்ன பண்ணணும்னா should act upon the aid advice of the council of ministers headed by the chief minister. அதாவது சீஃப் மினிஸ்டர் வந்து ஒரு அவையை ஹெல்ப் பண்றாரு இல்லையா, ஒரு மந்திரி சபைக்கு தலைவர் சீஃப் மினிஸ்டர், அந்த மந்திரி சபையும் சீஃப் மினிஸ்டர் என்ன சொல்றாங்களோ அதுபடி அவர் நடக்கணுங்கிறது தான் இதுவரைக்கும் எழுதப்படாத ஒரு சட்டமாக இருந்துச்சு. நம்மால் வந்து என்ன பண்றாருன்னா, ஏன்னா அதுக்கு காரணம் என்ன, ஒரு ஜனநாயகத்துல ஓட்டு போட்டு செலக்ட் பண்ணி வர்றவங்க இவங்க தான். நீ மேல ஒண்ணு தூக்கி கீழே வச்சிருக்கு, நீ அவங்க சொல்றத கேட்டு நடக்கும் இருக்கு. இப்போ நம்ம கவர்னர் ரவி வந்து என்ன பண்ணார்னா, பில் அனுப்புனீங்கன்னா அவர் பாஸ் பண்ண மாட்டார், வாங்கி வச்சுட்டு உட்கார்ந்துருவார். இதை அவர் பண்ணலாமா? சரி, இதை அவர் பண்ணலாமா பண்ணக்கூடாதுன்னா நமக்கு முதல்ல நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது ஆர்டிகல் 200, இந்தியன் அரசியலமைப்பு சட்டத்தில் ஆர்டிகல் 200. இதுல ஒரு கவர்னருக்கு, ஒரு மாநில கவர்னருக்கு சட்டசபை ஒரு பில்லை பாஸ் பண்ணி அனுப்புனா மூன்று வகை கொடுத்துருக்கு. ஒண்ணு, உடனே கையெழுத்து போட்டுறது, இல்ல அந்த கையெழுத்துக்கு போடாம வாங்கி வச்சுக்கிறது. மூணாவது, ஜனாதிபதிக்கு அதை ரெஃபர் பண்றது.